சொல்லுக்கும் தெரியாமல் சொல்லத்தான் வந்தேனே, சொல்லுக்குள் அர்த்தம் போல சொல்லாமல் நின்றேனே. சொல்லுக்கும் அர்த்தத்துக்கும் தூரங்கள் கிடையாது, சொல்லாத காதல் எல்லாம் சொர்க்கத்தில் சேராது. நண்பர்களுக்கு வணக்கம். இது சி. சிவக்குமார். சொல் பொருள் அப்படின்ற ஒரு சிறுகதையை போன வாரம் படித்தேன். எழுத்தாளர் சுரேஷ் பிரதீப் எழுதியது. இந்த கதை முக்கியமான கதை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம அன்றாடம் நம்மளுடைய வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டே இருக்குது. நம்மளோட அகம், அப்புறம் புறம் சார்ந்த உறவுகள், நாம் வேலை செய்கிற இடம், நாம் நுகர்கின்ற உணவு பொருள், இப்படி நம்மளுடைய தினசரி வாழ்க்கை போய்கிட்டே இருக்கு. ஆனால் வாசிப்பு பழக்கம் உள்ளவர்களுக்கு இந்த தினசரி வாழ்க்கை அப்படிங்கிறது அப்படியே தொடர்ந்து போயிட்டே இல்லாமல் அடிக்கடிக்கு நிறுத்தி அதை மறுபரிசீலனைக்கு உள்ளாக்கி தேவையற்றதை களைந்து தேவையானதை வைத்து கொண்டு மேற்கொண்டு முன்னேறுவதாக இருக்குது. ஏன்னா நம்ம வாசிக்கும் பொழுது நாம் எதிர்கொள்கின்ற சிறுகதைகளாகட்டும் அல்லது கட்டுரைகளாகட்டும் நாவல்களாகட்டும் நிறைய கேள்விகளை நம்ம மனசில் உருவாக்கிட்டே இருக்குது. அந்த கேள்விகள் வழியாக நம்மளே நம்ம மறுபரிசீலனை செய்து கொள்கிறோம். இந்த கதையும் அப்படியான சில கேள்விகளை மனசில் உருவாக்குது. இது ஒரு கருத்தியல் சார்ந்த கதையாக, ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு விவாதிக்கின்றதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இது ஒரு கட்டுரையாக எழுதியிருக்கலாமே, எதுக்கு கதை அப்படின்னு அடுத்த கேள்வி வருது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கதை அப்படிங்கிறது அதிகமாக உணர்வு சார்ந்து இருக்கும், அது பல்வேறு உணர்வுகளை நமக்குள்ளார உருவாக்கும் அப்படின்ற எண்ணம் இருக்குது. அதே போல் ஒரு கட்டுரையை பார்த்திங்கன்னா உணர்வு சார்ந்து அதிகம் இல்லாமல் நம்மளுடைய அறிவு சார்ந்து நம்மளுடைய அறிவை தூண்டக்கூடிய விதமாகவும் அறிவை மறுபரிசீலனை செய்து மறு கட்டமைப்பு செய்யக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு இருந்தது. ஆனால் தேர்ந்த எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களை படிக்கும்போது ஒரு கதையில் உணர்வையும் அறிவையும் சரியான விதத்தில், அதாவது அந்த கதைக்கு எவ்வளவு தேவையோ, எது அதிகம் தேவையோ, எது குறைந்து ஒலிக்க வேண்டுமோ அந்த சரியான கலவையில், அந்த சரியான புள்ளியில் உணர்வையும் அறிவையும் இணைக்கும்பொழுது அந்த கதை மறக்க முடியாத ஒன்றாக மாறிவிடுகிறது. அதே போல் ஒரு கட்டுரையும், ஒரு கருத்தை எடுத்து விவாதிக்கின்ற ஒரு கட்டுரையில் உணர்வுகளும் சரியான விதத்தில் கலக்கும்போது அந்த கட்டுரையும் நமக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுத்து விடுகிறது. இந்த கதையிலும் ஒரு முக்கியமான கருத்து எடுத்து விவாதிக்கப்படுகிறது அல்லது முன்வைக்கப்படுகிறது. ஆனால் ஒரு நல்ல உணர்வு ரீதியான ஒரு பின்னணியோடு சொல்லப்படுகிறது. ஒரு குடும்பம், அதில் வந்து அப்பா எழுத்தாளர், அம்மா வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த பெண்ணோட பார்வையில் தான் அந்த கதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்பா வந்து ஒரு எழுத்தாளர், நிறைய சிந்திக்கக்கூடியவர், தனி மனிதனை பற்றி, ஒட்டுமொத்த சமூகத்தை பற்றி, இந்த இரண்டையும் பாதிக்கக்கூடிய பொதுவான விஷயங்கள் பற்றி அவர் நிறைய எழுதுவார். ஒரு தனி மனிதனுக்கு உழைப்பு முக்கியம். அதே நேரத்தில் அவனுடைய அக மேம்பாட்டுக்காக மேலும் சில விஷயங்களை அவன் பண்ண வேண்டியது இருக்குது. அதற்கான நேரம் வந்து இப்போதைக்கு கிடைக்கிறதில்ல. முழுமையாக அவன் உழைப்பை நோக்கியே தள்ளப்படுகிறான். ஒரு இயந்திரத்தின் ஒரு பாகம் போல அவனை வந்து இன்றைய சூழலில் பெரு நிறுவனங்கள் பயன்படுத்தி கொள்கிறது. உணர்வு ரீதியாக அவனுக்கும் அவன் வேலை செய்கின்ற நிறுவனங்களுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லாமல் இருக்குது. அந்த மிஷினில் ஒரு பகுதி வந்து கொஞ்சம் தேய்மானம் அடைந்தாலும் அதை தூக்கி போட்டுட்டு வேறு உதிரி பாகங்கள் மாற்ற மாதிரி இவனும் கொஞ்சம் முன்ன பின்ன தள்ளாடினாள் அவனை உடனடியாக தூக்கி எறிந்துவிட்டு வேறு ஒரு சரியான ஆளை பொருத்துவது தான் இப்போதைக்கான நிலைமை இருக்குது. அதே போல் ஒட்டுமொத்த சமூகத்தை நோக்கும்போது இவர் இந்த கதையில் எழுத்தாளராக இருப்பவர் நிறைய சமூகத்தை பாதிக்கக்கூடிய நிறைய காரணிகளை பற்றி அவர் நிறைய கட்டுரைகள் வந்து எழுதிக்கிட்டே இருக்கார். சூழியலை பற்றி, வியாபார நோக்கத்திற்காக பெரும் முதலாளிகள் எப்படி சமுதாயத்தை ஒரு ஆட்டு மந்தையை ஓட்டிச் செல்வது போல ஓட்டிச் செல்கிறார்கள், இப்படி நிறைய விஷயங்களை பற்றி அவர் வந்து எழுதிக்கிட்டே இருக்கார். அவர் எழுதி எழுதி ஒட்டுமொத்தமாக என்ன கண்டறிய விரும்பினார் அல்லது எந்த ஒரு முனையை நோக்கி அவர் சென்றார் அப்படிங்கிறது வந்து ஒரு புரியாத புதிராக தான் இருந்தது. ஆனால் இப்படியான பெரு நிறுவனங்களையும் அந்த நிறுவனங்களை சார்ந்து இயங்கக்கூடிய அரசும் பார்த்துட்டு சும்மா இருக்காது. ஒரு கட்டத்தில் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவளுடைய மகளாகட்டும், அவங்களுடைய மகன், அவங்களுடைய மனைவியாகட்டும், எல்லாருமே வந்து பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகிறாங்க. அவங்களுடைய பெண் வந்து நல்லா படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில் இருக்காங்க. அவங்க அப்பா வந்து மறுபடியும் மீட்டெடுக்கணும், முதல்ல அவங்க அப்பா வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து அந்த பெண் வந்து முயற்சி பண்ணுறாங்க. அதனால் அவர் எழுதிய அத்தனை எழுத்துக்களையும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அப்பாவையும் அவங்களுடைய எழுத்தையும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக பெரும் சட்ட போராட்டத்திற்கு பிறகு அவர் திரும்பி மீண்டு வராரு. அதுக்கப்புறம் அவர் இறந்தும் போகிறார். அப்பாவுடைய ஒட்டுமொத்த எழுத்துக்களை படித்த அவருடைய மகள் வந்து ஒரு அழகான முடிவுக்கு வராங்க. அவருடைய ஒட்டுமொத்த கருத்து என்ன, எதை நோக்கி அவர் வந்து எழுத்தின் வழியாக பயணப்பட்டு கொண்டிருந்தார், ஒட்டுமொத்த எழுத்தும் எதை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருந்தது அப்படின்னு அவங்க ஒரு கருத்தியல் ரீதியாக ஒரு முடிவுக்கு வராங்க. அதுதான் என்னென்னா, சொல்லுக்கும் பொருளுக்கும் இடைப்பட்ட இடைவெளி. தனி மனிதனாகட்டும் அல்லது பெரும் நிறுவனங்களாகட்டும், நாம் பேசுகின்ற, நம் வாயிலிருந்து வெளிவருகின்ற வார்த்தைகளுக்கும் அதன் அர்த்தத்திற்கும் எவ்வளவு இடைவெளி இருக்கிறது, எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கிறது. அவங்க அப்பா வந்து இந்த இடைவெளி ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டார். இந்த இரண்டுக்குமான இடைவெளியில தான் நம்மளுடைய ஒட்டுமொத்த விழுமியங்களும் அடங்கியிருக்கிறது. நம்ம மதங்கள் சொல்கிற அறம் சார்ந்த அத்தனை கோடான கோடி புத்தகங்கள் சொல்லுகின்ற கருத்துக்களும் அடங்கியிருக்கின்றன. பெரிய பெரிய மதங்கள் சொன்ன கருத்துக்களும் அந்த இடைவெளிக்குள்ளார தான் அடங்கியிருக்கிறது. அவங்க மகளும் அதுதான் உணர்றாங்க. ஒரு தனிப்பட்ட மனிதனின் ஆன்மாவில் உறையும் உண்மைத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே போய் நாம் ஒரு மாபெரும் ஒரு மந்தைகளாக ஆகி கொண்டிருக்கிறோம். நம்மை வழி நடத்துகின்ற பெரிய பெரிய நிறுவனங்களாகட்டும், அதை சார்ந்த அரசுகளாகட்டும், அதனுடைய சொல் அப்படிங்கிறது வந்து அந்த நிறுவனத்தின் நோக்கமாகவும், அந்த நிறுவனம் நமக்கு அளிக்கின்ற பொருள் அல்லது விளைவு அப்படிங்கிறது வந்து அந்த சொல்லின் பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து ரொம்பவே அதிகமாகிக்கொண்டே போகிறது. அதனால் அவங்க வந்து ஒரு ஆப்பை உருவாக்குறாங்க. நீங்கள் ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த நிறுவனத்தின் பெயரை வந்து அந்த ஆப்பில் போட்டிங்கன்னா அந்த நிறுவனத்தின் நோக்கம் என்ன, அது என்ன மக்களுக்கு சொல்லுகிறது, ஒரு விளம்பரத்தின் மூலமாக அது என்ன வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறதோ அந்த சொல்லுக்கும் கடைசியாக அந்த ப்ராடக்ட் வெளி வருது இல்லையா நம்ம கைக்கு, அதுக்கும் எவ்வளவு தூரம் இடைவெளி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப் வந்து கண்டுபிடிச்சி சொல்லிடும். ஒரு நிறுவனத்தின் உண்மைத்தன்மையும் அதன் பொருளின் உண்மைத்தன்மையும் அது சொல்லிடும். அப்படியான ஒரு ஆப்பை வந்து அவங்க அப்பாவின் நினைவாக அவங்க வந்து உருவாக்குறதோட இந்த கதை வந்து முடிகிறது. ஆனால் இந்த கதையை இவ்வளோ தானா அப்படின்னா இல்லை. இந்த கதையில் வந்து நிறைய கேள்விகள் வந்து உருவாக்கப்படுது. நிறைய நம்ம நிறுத்திட்டு நிறைய நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம பற்றியும் நம்ம வாழ்கிற வாழ்க்கையை பற்றியும் நம்ம கொஞ்ச நேரம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது இந்த கதையை படிக்கும்போது. அப்படி நான் வந்து என்னை பற்றி நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்றைக்கி நான் இப்போ என்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளுக்கும் அது பின்னால் இருக்கின்ற அந்த உணர்வுகளுக்கும் எவ்வளோ தூரம் இடைவெளி இருக்குது அப்படின்னு நான் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் என்னோடய சொற்கள் வந்து நான் பேசும்போது கொஞ்சம் கூர்மையாக இருக்கிறது, தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகளாக இருக்கிறது. என்கிட்ட பேசுகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் சந்தோஷத்தையும் ஒரு கம்ஃபர்ட்டையும் அவங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. நட்பார்ந்த ஒரு உணர்வை வந்து கடத்துகிற மாதிரியும் இருக்குது. ஆனால் நிஜமாகவே அந்த சொற்களுக்கு பின்னாடி என் மனசில் இருக்கிற உணர்வுகள் வந்து உண்மையானதா அப்படின்ற கேள்வி வந்து எழும்போது கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. உண்மையான உணர்வுகளோட என்னோடய சொற்கள் வெளி வரலையோ அப்படின்ற ஒரு எண்ணம் கூட எனக்கு வந்து உருவாச்சு, நான் மறுபரிசீலனை செய்ய வேண்டுமா அப்படின்னு கூட நான் எந்த இடத்துல வந்து இப்போதைக்கு நிற்கிறேன், சக மனிதன் மீதான என்னுடைய பார்வை என்ன, நிஜமாகவே ஒரு அன்பும் நட்பும் பாசமும் இருக்கிறதா, அல்லது வந்து போலியாக என்னோடய வார்த்தைகள் வழியாக பாவனை செய்கின்றேனா அப்படின்ற கேள்வி வந்து எனக்கு வந்து உருவாக்கி கொஞ்சம் அரிக்க ஆரம்பிச்சது தான் அப்படின்னு சொல்லணும். உள்ளுக்குள்ளார நம்மளுடைய அகம் பார்த்திங்கன்னா நிறைய விழுமியங்கள், நிறைய கருத்தியல்கள், நம்மளுடைய குடும்பம் சார்ந்த நிறைய பழக்க வழக்கங்கள், வெளி உலகத்தில் இத்தனை நாள் சேர்த்து வச்ச அனுபவங்கள், நான் படித்த விஷயங்கள், இதெல்லாம் சேர்ந்து தான் என்னோடய அகம் வந்து உருவாகிருக்கு அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். அந்த அகத்திலிருந்து உருவாகின்ற உணர்வு வந்து உண்மையானதாக இருக்க வேண்டும். வெளியில் நடக்கின்ற ஒரு நிகழ்வாகட்டும், நம்ம முன்னாடி இருக்கின்ற ஒரு சக மனிதன் மீதாகட்டும், நம் உள்ளுக்குள்ளேருந்து எழுந்து வர்ற உணர்வு வந்து உண்மையானதாக இருக்க வேண்டும். முதல்ல அந்த உணர்வு வழியாக எழுந்து வருகின்ற சொற்கள் வந்து உண்மையானதாக இருக்கும், தேவையானதாகவும் இருக்கும். இந்த உணர்வுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஒரு சக மனிதன் தன் துயரத்தினால தோளில் சாய்ந்து அழும்போது நிஜமாகவே நமக்கு வந்து உள்ளுக்குள்ளார ஒரு வேதனையான உணர்வு, ஒரு பரிவு உண்டாகி அதுதான் சரியான விஷயமாக இருக்கும். ஆனால் என் அகம் வந்து வேறு மாதிரி கட்டமைப்பில் இருந்தது, எனக்கு எந்த உணர்வுமே உருவாகலை, சும்மாவே அவனுக்கு வந்து என்னோடய வார்த்தைகள் மூலம் நான் வந்து ஏதோ ஒரு ஆறுதல் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னா அந்த ஆறுதல் சொல்கின்ற வார்த்தைக்கும் உள்ளுக்குள்ளார இருக்கின்ற அந்த உணர்வுக்கும் சம்மந்தமே இருக்காது, நிறைய இடைவெளி இருக்கும். அப்படி இடைவெளி அதிகமாகி போச்சு அப்படின்னு தான் இந்த கதையும் வந்து சொல்லிகிட்டே இருக்குது. தனிப்பட்ட மனிதன் மட்டும் இல்லை, ஒரு நிறுவனமும் அப்படி தான். ஒரு நவீன காலகட்டத்துக்கு அப்புறம் எல்லா பொருளும், எல்லா விஷயங்களும், எல்லா சமூக கருத்துக்களும் அல்லது பொதுவான விஷயங்கள், கல்வி, நியதி, போக்குவரத்து, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு கருத்து வந்து பரவச்சு அதன் அடிப்படையில் மொத்த சமுதாயமும் மாறுச்சு. இன்றைக்கி எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குது. ஆனால் ஒரு பொருள் எடுத்துக்கலாமே, எக்ஸாம்பிளுக்கு ஒரு தேன் எடுத்துக்கலாம். தேன் வந்து முன்னாடி வந்து பழங்குடிகள், காட்டில் வசிக்கிறவங்க அது மாதிரிலாம் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் உயர்குடிகள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க, வைத்தியத்துக்காக மருந்தாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து தேன் வந்து ஒரு வியாபார பொருளாக மாறினதுக்கப்புறம் ஒரு உண்மையான தேன், அதாவது காட்டில் கிடைக்கக்கூடிய அல்லது மரத்தில் கூடு கட்டி அதுலேருந்து எடுக்கக்கூடிய தேன் வந்து எவ்வளோ கிடைக்கும்? எத்தனை பேருக்கு அது வந்து கிடைக்கிற பொருளாக இருக்குமா? இருக்காது. உண்மையான தேன் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். ஆனால் எத்தனை பேருக்கு நம்ம கொடுத்தாகணுமே, என்ன பண்ணலாம்? அதனால் தேன் போல் போலியான ஒன்றை உருவாக்க வேண்டியதாக இருக்குது. நிறுவனங்கள் வந்து அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது உண்மையான தேன், 100% பியூரான தேன் அப்படின்னு வந்து சொல்லி மக்கள்கிட்ட அதை வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. இதில் வந்து ஒரு 10% வந்து உண்மையான தேன் வந்து மக்களுக்கு வந்து போய் சேருது.
மீதி 90 விழுக்காடு தேன் போன்ற போலியான ஒன்று தான் போய் மக்கள்கிட்ட சேருது. இது ஒரு எடுத்துக்காட்டு மட்டும்தான். இந்த மாதிரி நிறைய உணவுப் பொருட்களாகட்டும், நிறைய பொருட்களாகட்டும், உண்மையிலிருந்து அது போலவே உள்ள மற்றொன்று தான் மக்கள்கிட்ட போய் சேருது. ஒட்டுமொத்தமாக பார்த்திங்கன்னா நான் பயன்படுத்துகிற நிறைய பொருட்களாகட்டும் அல்லது நிறைய சர்வீஸ்கள் ஆகட்டும் போல ஒன்றாக தான் இருக்குது, உண்மையான ஒன்றாக இல்லை. இப்போ இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு என்ன வியாதி வந்தாலும் இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து நம்ம பணம் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி இல்லை, இன்சூரன்ஸ் தான், ஆனால் இன்சூரன்ஸ் மாதிரி இன்சூரன்ஸ் வச்சுருப்பீங்க, எல்லா வியாதிகளுக்கும் பணம் வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஒரு நல்ல ஒரு மரத்தாலான உண்மையான ஒரு நீங்கள் கட்டில் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு வந்து யோசிக்கிறீங்கன்னா அந்த உண்மையான மரத்தால் செய்யப்பட்ட ஒரு நல்ல கட்டில் விலை கூட, ஆனால் நம்மளால் அதை வாங்க முடியாது. ஆனால் மரம் போலவே இன்றைக்கி நிறைய பொருட்கள் வந்துருச்சு. போல போல போலன்னு சொல்லிட்டு அது போலவே உள்ள பொருட்களை தான் நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். தேன் அப்படின்ற ஒரு பொருள் கொடுக்கின்ற அந்த உண்மையான சுவையாகட்டும், அது உடலுக்கு தருகின்ற நன்மைகளாகட்டும், அது வேறு. ஆனால் போல அப்படிங்கிற ஒரு தேன் தருகின்ற தேனின் சுவையும் அது தருகின்ற உடலுக்கு தருகின்ற சத்துக்களாகட்டும் அது வேறு. இந்த பாதிப்புகள் அப்படின்னு போனால் அது வேறு டாப்பிக்கில் நம்ம விரிவாக பேசலாம். ஆனால் இங்கே இந்த கதை பேசுகின்ற விஷயம் எதுன்னா, உண்மையான சொல்லுக்கும் அது தருகின்ற பொருளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த உண்மைத்தன்மையிலேருந்து இந்த பொருள் வந்து அர்த்தம் வந்து ரொம்ப தூரத்தில் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்ல வருது. ஸோ இது மாதிரி தூரத்தில் போக போக என்ன ஆகும், நம்ம என்ன மாதிரியான பாதிப்புகளை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம அடுத்த கட்டமாக யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, நிறுவனங்களை விட்டுருவோம், தனி மனிதன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கே வருவோம். நம்ம எப்பவுமே வந்து நம்மளுடைய உட்கட்டமைப்பு, நம்மளுடைய ஆன்மா ஆகட்டும் மனசாகட்டும் எல்லாமே உண்மைக்கு நெருக்கமாக இருக்கணும்னு தான் வடிவமைக்கப்பட்டிருக்கோ அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. ஒரு உண்மையான உணர்வை நீங்கள் வந்து ஸ்பரிசிக்கும் போது அது கொடுக்குற அதிர்வு வந்து வேறு மாதிரியான இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய துயரத்தில் இருக்கும்போது ஒரு கை உண்மையான உணர்வோடு உங்கள் தலையை தொடும்போது வருடும்போது இருக்கின்ற அந்த உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காகத்தான் நம்ம ஆன்மா இயங்குது. என்ன தான் நம்ம வந்து போலிகளை நம்ம வந்து கன்சியூம் பண்ண ஆரம்பித்தாலும் உணர்வு ரீதியாகவும் பொருட்கள் ரீதியாகவும் நம்மளுடைய ஆழம் அப்படிங்கிறது வந்து உண்மையை தொடத்தான் இயங்குது அப்படின்னு வந்து எனக்கு வந்து தோணுது. நாம் உண்மையாக வாழ்கின்ற வாழ்க்கைக்கும் நாம் பேசுகிற விஷயங்களும் ஒன்றி ஒன்றாக இருக்கும்போது அந்த தனிப்பட்ட நபருக்கு கிடைக்கின்ற மரியாதை வந்து வேறு மாதிரியாக இருக்கும். போலி பாவனைகள், பகட்டுகள் எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு அவருடைய உணர்வுக்கு அவர் உண்மையாக இருக்கும்போது அவருடைய சொல்லும் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய பொருளும் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கின்ற மனிதர்களை வந்து பார்க்கும்போது இயல்பாகவே நமக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை உருவாகிறது. இதுதான் தனிப்பட்ட முறையில் இந்த இடைவெளி ஏன் குறையணும் அப்படின்றதுக்கு நான் யோசித்த விஷயங்கள். வெளியில் பார்த்திங்கன்னா நம்ம வாங்குகிற பொருட்கள், நம்ம கன்சியூம் பண்ணுற பொருட்கள், உண்மைக்கு நெருக்கமாக இருந்தால் அதன் மீது நமக்கு வந்து இயல்பாகவே ஒரு மரியாதை உருவாகிறது. அப்படி போலி பாவனை செய்து நம்ம தலையில் போலியான விஷயங்களை கட்டிக்கிட்டே இருக்கிற நிறுவனங்கள் தொடர்ந்து இருக்கிறதும் இல்லை. தன்னுடைய இடத்தை வந்து அது தக்க வைத்துக் கொள்வதும் இல்லை. சடனாக அப்படியே மேலே ஏறி ஆஹா ஓஹோன்னு போயிட்டு தாண்டம் ஆடிட்டு அப்படியே பாதாளத்தில் விழுகின்ற நிறுவனங்களை நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ சோஷியல் மீடியாவில் எடுத்துக்கிட்டால் கூட ஒரு உண்மையான கலைஞனோட ஒரு உண்மையான கலை வெளிப்பாடு அப்படிங்கிறது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு ஒன்றாக இருக்குது. ரொம்ப ஃபேமஸ் ஆகலை, ரொம்ப ஹைக் போகல அப்படின்னாலையும் அந்த அற்புதமான கலை வடிவத்திற்கு கிடைக்கின்ற மரியாதை அப்படிங்கிறது வந்து வேறு. இன்னொன்று பார்த்திங்கன்னா, இந்த போலி பாவனையில் சட்டுன்னு ஒரே நாளில் வந்து எங்கேயோ பீக்கில் போய் தாண்டவம் ஆடக்கூடிய மனிதர்கள்லாம் நம்ம பார்க்குறோம். எந்த ஒரு உள்ளீடும் இல்லாமல் ஏதோ ஒரு சின்ன அசைவுக்காகவும் ஏதோ ஒரு சின்ன அவங்க சொன்ன சொல்லுக்காகவும் அவங்க எங்கேயோ போய் பயங்கரமாக சமுதாயத்தில் வந்து ஃபேமஸ் ஆகிடுறாங்க. அடுத்த ஒரு மாதத்தில் அவங்க வந்து காணாமல் போயிடுறாங்க. என்னதான் நமக்கு வந்து போலிகள் பளபளத்தாலும் நம்ம மனசு எப்பவுமே ஒரு உண்மையை நோக்கி தான் அமர்ந்திருக்குது. உண்மை மீதான நாட்டம் வந்து இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த கதையில் வந்து பாவ புண்ணியம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. ஒரு தனி மனிதன் வந்து என்னதான் போலிகளாலும் பாவனைகளாலும் நிறைந்து வழிந்தாலும் உள்ளுக்குள்ளார அவனுக்கு வந்து பாவ புண்ணியத்தின் மீதான அடிப்படையான நாட்டம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால தான் இவ்வளோ நாள் கழிச்சும் உலகமும் உலக மக்களும் அழியாமல் இருக்கும். அதுதான் நம்மளை வழி நடத்தி கொண்டு போயிட்டுருக்கு. சொல்லுக்கும் பொருளுக்கும் இடைவெளி ஏன் குறையணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஆழம் அதுதான் எதிர்பார்க்குது. ஆனால் உலகம் அந்த மாதிரி இல்லையே, அது வேறு திசையில எல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சியும் நமக்கு வந்து இருக்குது. ஆனால் அது எந்த திசையில் போனாலும் மறுபடியும் மறுபடியும் அது உண்மையை நோக்கியே திரும்பி வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் நமக்குள்ளார ஏற்படுது. அந்த கதைகள் படிக்கும்போது இந்த மாதிரியான எண்ணங்கள் தான் எனக்கு வந்து தோணிக்கிட்டே இருந்தது. இப்போ நான் சொன்னது எல்லாமே இந்த கதை படிக்கும்போது எனக்கு உருவான கேள்விகள், எனக்கு உருவான எண்ணங்களை தான். நீங்கள் படிக்கும்போது அது வேறு மாதிரியாக இருக்கக்கூடும். வேறு கேள்விகள், வேறு கருத்துக்கள் உங்களுக்கு தெரிய புரியக்கூடும். கதையோட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கின்ற நண்பர்கள் படிக்கலாம். சுரேஷ் பிரதீப்போட 2 சிறுகதைகள் இதுக்கு முன்னாடி நம்ம தளத்தில் இருக்குது. அவர் எழுதிய ஒளிர் நிழல் நாவல் கூட நான் ஒரு பாதி வரைக்கும் படித்தேன். ஏன்னா அது தருகின்ற ஒரு இன்டென்ஸான ஒரு அதிர்வை வந்து எனக்கு வந்து தாங்க முடியல. ஆனால் மிகச்சிறந்த நாவல் அது. விருப்பம் இருக்கின்ற நண்பர்கள் அதையும் வந்து படிக்கலாம். நன்றி நண்பர்களே. இது சி. சிவகுமார்.